வந்திருக்கு. சரத்குமார் எல்லாருமே ஃபிலிம்ல தான் வந்திருக்கு. அவங்க பேசும்போது ரொம்ப உண்மையான இல்லைன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக தான் ஃபீல் பண்ணும். பட் விஜய் பேசும்போது வந்து பக்காவா ஒரு படம் பார்க்கற மாதிரி தான் ஃபீல் பண்ணும். ஸோ அதுதான் ஆர்டிஃபிஷியல்னு சொல்லுவோம். நீங்க இந்த 4 மினிட் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அந்த கிளைமேக்ஸ் கூட பார்க்கும்போது நீங்களே சொல்லியிருக்கிட்டே இது ஜனநாயகனோட லீக்கட் சீனா இல்ல அந்த படத்தோட ட்ரீசரோ ட்ரெய்லரோ வந்து லீக் ஆயிடுச்சுன்னா அப்படி ஒரு ஃபீல் வந்துடும். இப்போ கூட அவங்க இன்டைரக்ட்ல வந்து டிஎம்கே மேலதான் தப்பு இருக்கு, இல்லைன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் மேலதான் தப்பு இருக்குன்னு தான் விஜய் இப்போ கூட சொல்லிட்டு இருக்கு. ஏன் அவங்க லேட்டா வந்த பத்தி பேசவே கிடையாது? ஏ மத்ராஸ் ஹைகோர்ட்டோட வார்னிங்கை பத்தி அவன் மென்ஷனே பண்ணல? இதுதான், இவ்வளவுதான். அதாவது நீங்க படம் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு, பண்ணுங்க. யாருக்கு போனேன்? அவங்க ஃபேமிலிக்கு போனேன். நீங்க சொல்லி இருக்கீங்களா உங்க மேல தப்பு இருக்கேன்னு? இல்ல. அது கூட சொல்ல முடியலன்னா நீங்க எப்படி ஒரு நாடு லீட் பண்ண போற?
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல பிரச்சார கூட்டம் மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியாகி இருந்தாங்க. இப்படி ஒரு பெரும் துயர சம்பவம் நடந்தப்ப வேக வேகமா அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு புறப்பட்ட விஜய் வந்து அடுத்த 3 நாட்கள்ல என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு அப்படின்னு தெரியல. ஆனா மூன்றாவது நாள் கழிச்சு ஒரு வீடியோ ஒன்ன வெளியிட்ட அவரு, நான் மறுபடியும் கரூர் வந்திருந்தா மறுபடியும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு தான் நான் வரல. வரிசையா நாங்க நிறைய மாவட்டங்கள்ல பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தப்போ அப்பெல்லாம் நடக்காத விஷயம் இந்த கரூர்ல மட்டும் நடந்திருக்கு. சிஎம் சார் என்ன பழிவாங்கன்னா என்ன மட்டும் பழிவாங்குங்க, என் கூட இருக்கவங்கள விட்டுருங்க அப்படின்னு விஜய் வந்து சினிமா பாணியில பேசியிருந்தாரு. இப்படி விஜய் பேசியிருந்தது பல்வேறு தரப்பு மத்தியில எதிர்ப்பு கருத்துக்களை வந்து பெற்று வந்திருக்கக்கூடிய நிலைமையில கேரளாவை சேர்ந்த முகமது ஆசிக் அப்படின்ற நபர் வந்து இப்ப தமிழ்நாட்டுல நடந்த இந்த சம்பவம் பத்தி தன்னோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன்படி இந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சினிமாத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் படத்தோட காட்சி தான் லீக் ஆயிருச்சோ அப்படின்ற மாதிரி தற்போது தமிழகத்துல சூழலானது மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த வீடியோல வந்து தெரிவிச்சிருக்காரு.